சரணம் சரணம் பாடுவோம் கணபதி சரணம் பாடுவோம். சரணம் சரணம் பாடுவோம் கணபதி சரணம் பாடுவோம். சரணம் சரணம் பாடுவோம் கணபதி சரணம் பாடுவோம். ஆதி மூலத்தின் மூத்த புதல்வனே அரச மரத்தடி அமர்ந்திருப்பவனே. ஆதி மூலத்தின் மூத்த புதல்வனே அரச மரத்தடி அமர்ந்திருப்பவனே. ஆலயம் தோறும் முன்னிருப்பவனே ஆளும் வேலையும் சேர்த்து வைத்தவனே. ஆலயம் தோறும் முன்னிருப்பவனே ஆலயம் வேலையும் சேர்த்து வைத்தவனே. சங்கடம் தீர்க்கும் சதுர்த்தி நாயகா, சங்கடம் தீர்க்கும் சதுர்த்தி நாயகா, சாமரம் போன்ற செவிகள் கொண்டவா. சங்கடம் தீர்க்கும் சதுர்த்தி நாயகா, சாமரம் போன்ற செவிகள் கொண்டவா. சாதனை செய்து பழம் பெற்றவன் தாழ் பணிகின்றோம் தயை புரிந்தருள்வாய். சாதனை செய்து பழம் பெற்றவனை தாழ் பணிகின்றோம் தயை புரிந்தருள்வாய். சரணம் சரணம் பாடுவோம் கணபதி சரணம் பாடுவோம். சரணம் சரணம் பாடுவோம் கணபதி சரணம் பாடுவோம். வேழமுகத்துடன் வலம் வருபவனே வாழ வழி தரும் மூலநாயகா. வேழமுகத்துடன் வலம் வருபவனே வாழ வழி தரும் மூலநாயகா. முச்சந்தி அமர்ந்த ஆதி கணபதி முன்வினை தீர்க்கும் பால கணபதி. முச்சந்தி அமர்ந்த ஆதி கணபதி முன்வினை தீர்க்கும் பால கணபதி. வரும் வினை அகற்றும் வல்லப கணபதி, வரும் வினை அகற்றும் வல்லப கணபதி, வற்றாருள் தரும் உச்சி கணபதி. வரும் வினை அகற்றும் வல்லப கணபதி, வற்றாருள் தரும் உச்சி கணபதி. புத்தி தந்திடும் ஞான கணபதி, புவனம் காத்திடும் பிரபோ கணபதி. புத்தி தந்திடும் ஞான கணபதி, புவனம் காத்திடும் பிரபோ கணபதி. சரணம் சரணம் பாடுவோம் கணபதி சரணம் பாடுவோம். சரணம் சரணம் பாடுவோம் கணபதி சரணம் பாடுவோம்.
வேளாம் பழத்தினை விரும்பி தின்பவர், நாவர் பழத்தினை ருசித்து தின்பவர். வேளாம் பழத்தினை விரும்பி தின்பவர், நாவர் பழத்தினை ருசித்து தின்பவர். வாழை பழத்தினை ரசித்து தின்பவர், வாங்கி கொடுத்ததும் தலையாட்டி மகிழ்பவர். வாழை பழத்தினை ரசித்து தின்பவர், வாங்கி கொடுத்ததும் தலையாட்டி மகிழ்பவர். செந்தில் குமரனை பார்த்து கொள்பவர், செந்தில் குமரனை பார்த்து கொள்பவர், சிக்கல் இருந்தால் தீர்த்து வைப்பவர். செந்தில் குமரனை பார்த்து கொள்பவர், சிக்கல் இருந்தால் தீர்த்து வைப்பவர். நாலு சந்தியில் நடுவில் இருப்பவர், நாளும் நம்மை காத்து நிற்பவர். நாலு சந்தியில் நடுவில் இருப்பவர், நாளும் நம்மை காத்து நிற்பவர். சரணம் சரணம் பாடுவோம், கணபதி சரணம் பாடுவோம். சரணம் சரணம் பாடுவோம், கணபதி சரணம் பாடுவோம். சரணம் சரணம் பாடுவோம், கணபதி சரணம் பாடுவோம். சரணம் சரணம் பாடுவோம், கணபதி சரணம் பாடுவோம்.